கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை சார்பில் அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் பொங்கல் கொண்டாட்டம். கோவை காந்திமா நகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் திங்கட்கிழமை இன்று மதியம் ஒரு மணி அளவில் கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை கோவை மாவட்டத்தில் எட்டு வருடங்களாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஆதரவற்ற முதியவர்கள் இல்லம், குழந்தைகள் காப்பகத்திற்கு நேரில் சென்று காலை உணவு, மதிய உணவு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாக தைத்திருநாளான பொங்கல் விழாவில் இன்று மதியம் உணவு முதியோர்களுக்கு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை கருணை உள்ளங்கள் பொதுநலச் சேவை நிர்வாகிகள் இமானுவேல் ஏசுஅடியான் மற்றும் மனோவா ஆகியோர் செய்திருந்தனர்.
ஹாப்பி பொங்கலுங்க எல்லாருக்கும். நாங்கள் வந்து கோவைப்புதூரில் இருக்கிறோம், சரிங்களா. இவங்க வந்து எங்கள் அண்ணா. அவர் இவர் இப்போது பண்ணுறது நான் ஸ்டேட்டஸில் பார்த்தேன். இருந்தாலும் நாங்கள் பக்கத்தில் எல்லாத்துக்குமே எங்களால் முடிஞ்சது, என் குழந்தைங்களோட பர்த்டே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வீட்டில் செஞ்சு நாங்கள் அந்த இப்படி இருக்கிற கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்ருப்போம். வீட்டில் மீன்ஸ் இந்த கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அப்படி தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் பர்த்டேக்கு எல்லாமே. இப்போ வந்து அண்ணா வந்து இது பண்ணுறது ஸ்டேட்டஸ் பார்க்கவுமே நானாக தான் வாலண்ட்ரியாக தான் நான் கேட்டேன், அண்ணா எங்கே பண்ணிகிட்ருக்குறீங்க, எங்களுக்குமே அங்கே இருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து அங்கே மெயின் ரோடுங்கிறனால எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க எல்லாருக்குமே. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளே இருக்குது. எங்களுக்கு காந்தி மாநகர்னு தான் அண்ணா சொன்னாங்க. இப்போவுமே வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து வழி தெரியாமல் எல்லாம் வந்து இப்போ அண்ணா தான் வந்து எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் இது வந்து செய்யறதுக்கே கடவுள் எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு தந்திருக்காங்க இந்த நல்ல நாள் அதுவுமா. இப்போ எங்கள் எங்கள் அப்பாவுமே கொஞ்சம் முடியாமல் தான் இருக்கிறாங்க. அம்மாவும் வந்து பார்த்தோம், இருந்தாலும் ரொம்ப கேர் பண்ணி என்னாலையுமே பார்க்க முடியல வேலைக்கு போகிறனால. அப்போது இது வந்து எங்கள் அம்மாவும் நினச்சிட்டுமே நாங்கள் பண்ணுற மாதிரி மனசில் நினச்சிட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே வந்து நினச்சிட்டு நிறைய பேர் இருப்பாங்க இந்த மாதிரி. எங்களால் ஒரு கடுகளவு தான் இது எல்லாமே வந்து இந்த வாய்ப்பு தந்ததுக்கு எல்லாத்துக்குமே வந்து அண்ணா தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.